அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றோம். இன்று பேசுபொருளாக இருக்கின்ற விடயங்களில் பல இருந்தாலும் கூட அனைத்து மக்களினது மனங்களையும் வேதனைப்படுத்தி ஒரு சங்கடத்துக்குள்ளான ஒரு விடயம் தொடர்பாக தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். அண்மையில் யாழ் போதனா மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருந்த பெண் ஒருவர், தீ காயங்களுடன் அனுமதிக்கப்பட்ட பெண் ஒருவர் 8 நாட்களின் பின்பு உயிரிழந்திருக்கின்றார். இவர் சாவகச்சேரி பிரதேச செயலர், உதவி பிரதேச செயலராக கடமையாற்றி இருக்கின்றார், கடமையாற்றி கொண்டிருக்கின்றார். உண்மையிலே மக்களுக்கு சேவை செய்கின்ற மனப்பான்மை, மக்களுடன் ஒன்றித்து வேலை செய்கின்ற ஒரு மனப்பான்மையுடைய பெண்ணும் மக்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு நபர் இவர். உண்மையிலே இவர் மரணம் அடைந்திருக்கின்றார். எப்படி மரணம் அடைந்திருக்கிறார் என்று சொன்னால், கூறப்படுகிறது என்று சொன்னால், அதாவது வந்து மெழுகுவர்த்தி ஏற்றுவதற்காகவோ அல்லது நுளம்புத்திரி கொளுத்தி அந்த தீ தவறுதலாக மண்ணெண்ணெய் கேனில் விழுந்து தீப்பற்றியதால் தான் இந்த தீ விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. அது வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றார். இன்றைய பத்திரிகை பார்த்தீங்கன்னா கூட இன்றைய பத்திரிகை ஃபுல்லாகவே அவருடைய செய்தி தான் பிரசுரிக்கப்பட்டிருந்தது. கூடுதலாக உண்மையிலே இது ஒரு வேதனையான விடயம் தான். இப்படியான சம்பவங்கள் இடம்பெறுவதற்கு என்ன காரணம்? தவறுதல் என்றது ஒரு பக்கம் இருக்க, கவலையினமாகவும் இருக்கலாம். உண்மையிலே இந்த காயம், இந்த தீப்பரவல் என்றது வந்து ஒரு வேதனையான விடயமாகத்தான் இருக்கின்றது. அதுவும் ஒரு அரச உத்தியோகத்தர், 6 மாத நிறை மாத கர்ப்பிணியாக இருந்திருக்கின்றார். ஒரு வேதனைக்குரிய விடயம். இது தொடர்பாக தான் நாங்கள் இந்த காணொலியை பார்க்க போகிறோம். யாழ் போதனா மருத்துவமனைக்கு சென்றிருந்தேன் வேறொரு அலுவலாக. உண்மை அங்கே கூட நிறைய பேர் பேசுகின்றார்கள். அங்கே 8 நாள் பழகின அந்த தாதியர் கூட பேச உண்மையிலே சரியான ஒரு கவலைப்பட்ட விடயங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டார்கள். அது அந்த காணொலியை பகிர்ந்து கொள்ள முடியாது. உண்மையிலே பகிர்ந்து கொண்டார்கள். நல்ல ஒரு ஆளுமை உள்ள ஆள், அநியாயமாக இப்படி நடந்துட்டது, தவறெல்லாம் வந்துட்டதுன்னு சொல்லி சரியான வேதனைப்பட்டிருக்கிறார்கள். இப்படியானவர்கள் உண்மையிலே ஒரு பொறுப்பு வாய்ந்தவர்கள், சின்ன சின்ன விஷயங்கள் கூட கவலையினமாக இருக்கின்றார்கள். ஆகவே தயவு செய்து என்ன சொன்னால், வீடுகளில் சரி, பொது இடங்களும் சரி, படுக்கை அறையிலும் சரி, உங்களுடைய இருப்பிடங்களிலும் சரி, ஒரு மிகவும் ஒரு பொறுப்புடன் நீங்கள் செயற்படுங்கள் என்றுதான் நான் கேட்டுக்கொள்கின்றேன். இப்படியானவர்களை உருவாக்குவதற்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு போயிட்டாங்க என் அம்மா அப்பா. உண்மையிலே சரியாக கஷ்டப்பட்டு படிப்பிச்சு ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்து விட்டுட்டு இப்படி என்று சொன்னால் அவர் மனம் எவ்வளோ வேதனைப்படும். உண்மையிலே ஜீரணிக்க முடியவில்லை, எங்களால் ஜீரணிக்க முடியவில்லை. ஆகவே இப்படியானவர்களின் இழப்புகளை நாம் எப்படி நிவர்த்தி செய்ய போகின்றோம் என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கின்றது. மரண விசாரணைகள் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றன. அது தொடர்பாக அடுத்து வரும் காணொலியில் நாங்கள் பார்ப்போம் என்ன மாதிரி என்று சொல்லி. உண்மையிலே தவறுதலாக ஏற்பட்டதாக தான் கூறப்படுகின்றது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் ஒரு ஆளுமைமிக்க ஒரு மக்கள் அர்ப்பணிப்போடு செய்யக்கூடிய ஒரு பெண்ணை இழந்திருக்கின்றது தமிழ் சமூகம். உண்மையிலே இவருக்கு நமது குடும்பத்தினருக்கும் நமது ஆழ்ந்த அனுதாபங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். தயவுசெய்து பொறுப்பான பதவிகளில் இருப்பவர்கள் ஒரு பொறுப்பான அதிகாரங்களில் இருப்பவர்கள் சமூகத்தோடும் மக்களோடும் ஒன்றிணைந்து வேலை செய்து மக்கள் மத்தியில் இடம் பிடித்தவர்களின் இழப்புகளை என்றுமே ஈடு செய்ய முடியாது. ஆகவே தயவு செய்து இனிவரும் காலங்களில் இப்படியானவர்கள் அந்த சின்ன சின்ன விஷயங்கள் கூட கொஞ்சம் பொறுப்போடு செயற்பட வேண்டும் என்றுதான் எனது கருத்தாக இருக்கின்றது. ஆகவே நான் இந்த காணொலி பதிவிடுவதன் நோக்கம் என்னென்னு சொன்னால் ஒரு விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். உண்மையிலே ஒரு நமது சமூகத்தை பொறுத்தவரையில் படித்தவர்கள், தமிழ் மக்களை பொறுத்தவரையில் படித்தவர்கள் எவ்வளோ பேர் இருந்தாலும் சில பேர்த்த இழப்புகளை ஈடு செய்ய முடியாமல் இருக்கின்றது. அண்மை கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் தீவகத்திலே ஒரு பையன் பிறந்திருக்கிறான், 8 வயசு பையன். தவறுதலாக மிகவும் ஒரு என்ன சொல்கிறது கவன இனம் என்றதால் பல விளையாட்டு குணங்கள். அப்படியானவர்களுக்கு பொறுப்புணர்வுடன் செயற்படுவதற்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டியவர் நம்ம சமூகத்தில் உள்ள பெரியவர்கள். அவர்கள் அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். சில விஷயங்களில் அக்கறையோடு செயற்பட வேண்டும் என்று தான் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களிடம் சந்திக்கின்றோம். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் VS Sudha. நன்றி, வணக்கம்.